உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் அக்டோபர் 7இல் ஆரம்பித்த இந்த போர் இன்றோடு 200 நாளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. ஸோ இந்த 200வது நாள் அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதாவுடைய ஒரு உரை இன்னைக்கு சர்வதேச அளவில் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவு 200வது நாள் அவர்களுடைய வெற்றி செய்திகளையும் இஸ்ரேலுடைய பின்வாங்குதல் கோழைத்தனத்தையும் இன்னைக்கு அபு உபைதா தெளிவாக பேசியிருக்காரு. மறுபக்கம் மத்திய கிழக்கு நாடுகளாகட்டும், வடகொரியாவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகளில் அணு உலை சார்ந்த, அணு ஆயுதம் சார்ந்த பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு அச்சுறுத்தலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. மறுபக்கம் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற விஷயங்கள் பேசப்படுது. அமெரிக்காவில் மாணவர்களுடைய போராட்டம் உக்கிரமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பல செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். பலஸ்தீன் இஸ்ரேல் போர் அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அல் கசாம் பிரிகேட்டருக்கும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கும் தொடர்ந்து வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. ஒரு வெற்றி கூட இஸ்ரேலுக்கு பதிவு செய்யப்படலை. அமெரிக்கா, பிரிட்டனுக்கும் தங்களுக்கான வெற்றி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிக்ளரேஷன் பண்ணலை. மாறாக இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த இன அழிப்புக்கு முழுக்க முழுக்க ஆயுதங்களை வழங்கி கொண்டு ஒரு இன அழிப்புக்கு பங்குதாரர்களாகத்தான் இங்கு பிரிட்டனும் அமெரிக்காவும் பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சின்ன படையாக, சொல்லப்போனால் ஒரு கார்ப்பரேஷன், ஒரு முனிசிபல் கார்ப்பரேஷன் போல காசாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம், அந்த சின்ன இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன அமைப்பு தான் அல் கசாம் பிரிகேடர் ஹமாஸ். அது இன்னைக்கு 200 நாள் வல்லாதிக்கம் படைத்த எல்லா நாடுகளையும் கதற விட்டுட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய பவர் எந்த அளவு இருக்கு, அந்த எந்த அளவு ஈரானுடைய சப்போர்ட் இருக்கு, குறிப்பாக இறை நம்பிக்கை சார்ந்த அவங்களுடைய மன உறுதி என்பது எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் 200வது நாள் அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா ஒரு நீண்ட நெடிய உரை, கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஒரு உரையை பேசியிருக்கிறாரு. அபு உபைதாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலான் மாதத்தில் பெரும்பான்மையாக பார்க்க முடியல. அவருடைய ஆடியோ தான் வெளிவந்துச்சு. அவர் அந்த முகத்தில் அணிஞ்சிருக்கிற அந்த ஸ்கார்ஃபோட பேசக்கூடிய அந்த காணொலி பெரும்பான்மையாக வெளியாகலை. இன்றைய தினம் அது வெளியாக இருக்குது. ஸோ அதில் அவர் என்னென்ன பேசியிருக்கிறார், என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ அபு உபைதா தனது உரையை ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்ற இறைவனை புகழ்ந்து ஆரம்பிக்கிறார். குரானுடைய வசனங்களை அல் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய சிஃபி சபீலில்லா என்று சொல்லக்கூடிய இறைவன் பாதையில் போராடக்கூடிய அந்த வசனங்களை ஓதியும் தனது உரையை ஆரம்பிக்கிறார். ஸோ உரையை ஆரம்பிக்கக்கூடிய அபு உபைதா முதல்ல சில விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அல் கசாம் பிரிகேட்டுடைய வெற்றி செய்தி என்பது 200வது நாள் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக கிரிமினல்கள், எதிரிகள் அவமானப்பட்டு, கோழைத்தனப்பட்டு, அச்சப்பட்டு அவங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. 200வது நாட்கள் கடந்து விட்டன. ஜியோனிச இராணுவம் இன்னும் காசாவில் புதைக்குழியில தான் சிக்கிட்டு இருக்குது. மேலும் கொலை மற்றும் அழிவுக்கான தரையின் அதன் இக்கட்டான நிலைமையை அது கண்டு அஞ்சி கொண்டிருக்கிறது. காசாவின் புதைகுழியில் எதிரி இன்னும் சிக்கிக்கொண்டு மேலெழல அவர்கள் அறுவடை செய்வதெல்லாம் கோபம், பழிவாங்குகள் மற்றும் போன்ற விஷயங்களாகத்தான் காணப்படுது. ஆக்கிரமிப்பு இராணுவம் உலகத்தின் முன் அதன் பிம்பம் சிதைக்கப்பட்டு பின்னர் நமது எதிரிகளுக்கும் நமது மக்களுக்கும் அவர்கள் இலக்காக ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நெத்தன்யாகுவிடம் கூறுகின்றோம், உங்கள் மரணம் உங்கள் ஆக்கிரமிப்பின் முடிவு மற்றும் உங்கள் வீழ்ச்சி தவிர்க்க முடியாத ஒன்று. மேலும் உலகின் முன் உங்கள் புலம்பல்கள் உங்களது கோழைத்தனத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறது. அல் கஸ்ஸாம் படையினரில் உள்ள நாங்கள் எதிரிக்கு எதிரான எங்கள் ஹீரோக்களின் தாக்குதல்கள் ஒரு பகுதியை மட்டும்தான் ஆவணப்படுத்தி இருக்கின்றோம். அதாவது இவ்வளவு நாள் நடந்த தாக்குதல் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பகுதியை மட்டும்தான் நாங்கள் காட்டியிருக்கோம். இன்னும் எங்கள்கிட்ட பல்வேறு ஆற்றல் வளங்கள், போர் தளவாடங்கள், இன்னும் பல்வேறு யுத்திகள் இருக்கு, அதை முழுசா நாங்கள் காட்டலை அப்படிங்கிற விஷயத்தை தான் அபு உபைதா பதிவு செய்கிறாரு. மேலும் சொல்றாரு, ஆக்கிரமிப்பின் அல்லது அந்த நிலப்பகுதியில் இருக்கும் ஒவ்வொரு அங்குலமான இடங்களை கூட உங்களை நாங்கள் பிடிக்க விட மாட்டோம், அதை நாங்கள் மீட்டெடுப்போம். எதிரிகளின் தாக்குதல்களை முறியடிப்பதில் மட்டுமல்ல, அது திரும்ப பெற்ற காலத்தில் நமது போராளிகளின் வலிமைகளும் அவர்களின் வலிமிகுந்த தாக்குதல்களையும் உலகம் அறியும். அதாவது இவ்வளவு நாள் இவர்கள் கஷ்டப்பட்ட, இவர்களை இழந்த, இவர்கள் போராடி கொண்டிருக்கிற விஷயங்கள் உலகம் அறியும் அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. எதிரி அரசாங்கத்தின் பொய்களின் அல் அக்ஸா படைப்பிரிவை ஒழித்து கட்டுவது என்பது அவர்களால் முடியாது. ரஃபா படையணி மட்டும் எஞ்சியுள்ளதாக அவர்கள் ஒரு பொய்யான நாடகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரஃபாவுக்குள்ள அவங்க நிச்சயமா நுழைய முடியாது. உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்களால் திரும்ப வெளியே செல்ல முடியாது அப்படிங்கிறதான் அபு உபைதாவுடைய அடுத்த உரையா இருக்கு. அடுத்து சொல்றாரு, 200 நாட்களின் எதிரிகள் வெகுஜன கொலைகள், அழிவுகள் மற்றும் கொலைகளை மட்டுமே சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக்கிரமிப்பு இராணுவம் 60 நிமிடங்களில் அடைந்த தோல்வியை 200 நாட்களில் தோற்கடிக்க முடியாது. இதை நம்ம நல்லா நோட் பண்ணணும். ஆக்கிரமிப்பு இராணுவத்தை எதிர்த்து அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு மணி நேரத்தில் 5000க்கு அதிகமான மிசைல்களை அல் கசாம் பிரிகேட்டர் ஏவுச்சு. ஸோ அந்த ஒரு மணி நேரம் நடத்தின தாக்குதலுடைய மறு தாக்குதல், அதாவது அதற்கு இணையான தாக்குதலை 200 நாட்களில் இந்த இஸ்ரேல்னால செய்ய முடியல அப்படிங்கிறதான் அபு உபைதாவுடைய பேச்சா இருக்கு. அதாவது ஒரு மணி நேர தாக்குதல், அதன் மூலம் அடைந்த பாதிப்பு, அதற்கு எதிரான அல் கஸ்ஸாமை மட்டும் இராணுவத்தை மட்டும் இலக்கு வைத்து இவங்க அடித்த தாக்குதல் என்பது இந்த ஒரு மணி நேரத்தை 200 நாளில் ஈடுபட்டுட்டாங்களான்னு கேட்டால் 200 நாள்லையும் அந்த ஒரு மணி நேரத்தில் கூட ஈடுபட முடியல. இவர்கள் 30,000க்கு அதிகமான அப்பாவி பலஸ்தீன மக்களை வந்து இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் இவர் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வர்றாரு. மேலும் சொல்றாரு, எதிரிகளுக்கு எதிரான எங்கள் தாக்குதல்கள் தொடரும்.
அவை நமது நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் இங்கு வரை பரவி நிற்கும். நிச்சயமாக ரஃபாவில் அவர்களை மேலும் சொல்றார், நுழைய விட மாட்டோம். குழந்தைகள் மற்றும் பெண்களை கொல்வது, கல்லறைகளை அழிப்பது, தியாகிகளின் உடல்களை பழிவாங்குவது, அப்பாவி பொதுமக்களை குறிவைப்பது, உதவி லாரிகள் மீது குண்டு வீசுவது, சர்வதேச மற்றும் உள்ளூர் மனிதாபிமான உதவி அமைப்புகளின் உறுப்பினர்களை படுகொலை செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தும் இராணுவம் குறிப்பிடத்தக்க தோல்வியும் ஏமாற்றத்தையும் அனுபவிக்கும் இராணுவ அடையாளங்களாகவே அது காணப்படுகிறது. எங்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அவற்றில் முதன்மையானது வாபஸ் பெறுதல், முற்றுகையை நீக்குதல், இடம்பெயர்ந்தவர்களை அவர்களது வீடுகளுக்கு திரும்ப அனுப்புதல். ஆக்கிரமிப்பு பேச்சுவார்த்தைகளின் அதன் அனைத்து வாக்குறுதிகளும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக காணப்படுகிறது. ஸோ நிச்சயமாக எங்களது அடுத்த தாக்குதல் என்பது மிகவும் அழுத்தமாக இருக்கும். இராணுவ அழுத்தங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய எந்த விஷயங்களும் எங்கள் மேலே அழுத்தப்படாது. மேற்கத்திய நாடுகள் எங்கள் மேலே சூழ்ச்சிகள் செய்தாலும் எங்களது எதிர்த்தாக்குதல் பலமாக இருக்கும். இஸ்ரேல் கைதிகள் குடும்பங்களுக்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், நாங்கள் உங்கள் அரசாங்கத்தை விட உண்மையானவர்கள். எப்படி சொல்றாரு பாருங்க. இஸ்ரேல் கைதிகளுக்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், உங்களது இஸ்ரேல் அரசாங்கத்தை விட நாங்கள் உண்மையானவர்கள். உங்களது உறவினர்களை நாங்கள் பாதுகாக்கின்றோம், உணவு கொடுக்கின்றோம், உடை கொடுக்கின்றோம், பாதுகாப்பு கொடுக்கின்றோம், வயதானவர்களுக்கான நோய் நிவாரணியை கொடுக்கின்றோம், மருந்துகளை கொடுக்கின்றோம் என்ற பல விஷயத்தை அபு உபைதா இன்னைக்கு தீர்க்கமா சொல்லிட்டு இருக்கிறார். தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃபிளட், அக்ஸா பெருவெள்ளம் என்ற அந்த புரட்சிகரமான அந்த போருக்கு பின்னாடி ஒளிந்திருப்பது எல்லாமே விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், பலஸ்தீனுக்கான அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், எங்களை யாரும் அதிகாரப்படுத்தக்கூடாது, சர்வதேச அளவில் பலஸ்தீன் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பல விஷயங்களை மையமாக வச்சு தான் செயல்படுறோம். அல் அக்ஸா வெள்ளத்தில் சேரும் ஒவ்வொரு இராணுவ மற்றும் பிரபலமான முயற்சிகளையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். குறிப்பாக லெபனான், யமன், ஈராக் முனையிலிருந்து சண்டை செய்யக்கூடிய எங்களது சகோதரருக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. பல்வேறு முனைகளிலிருந்து எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஜியோனிஸ்டுகளின் வெறித்தனமான எதிர்வினை எதிர்ப்பு நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை இது காட்டுகிறது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஜியோனிஸ்டுடைய எதிர் நடவடிக்கைகளுக்கு இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய இயக்கங்களுடைய தாக்குதல் என்பது ஒரு முக்கியத்துவமானது சொல்றாரு. வெஸ்ட் பேங்கை பத்தி பேசுறாரு அபு உபைதா. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இக்கட்டான சூழல்கள், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசலுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. ஜோர்டானுடைய துரோகங்களை பத்தி பேசுறாரு. ஜோர்டான் அரசு இதிலிருந்து மீள வேண்டும் என்ற விஷயத்தை சொல்றாரு. மேலும் ஈரானுக்கு நன்றி செலுத்துறாரு. ஈரானுடைய தாக்குதலை குறித்து சிலாகித்து பேசுறாரு அபு உபைதா. எந்த அளவுனா ஈரானுடைய தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு கதிகலங்க வச்சிருச்சு, மேலும் அவர்களை குழப்பிருச்சு, டைவர்ட் பண்ணிருச்சு அவங்கள அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவர்களுடைய தாக்குதல் நியாயமானது என்ற அடிப்படையிலும் ஈரானை குறித்தும் அபு உபைதா சிலாகித்து பேசுறாரு. ஸோ இன்னும் பல்வேறு விஷயங்களும் சேர்த்து பேசுறாரு. ஆக மொத்தம் அபு உபைதாவுடைய உரை என்பது நிச்சயமாக 200வது நாளில் எந்தவித களங்கங்களும் எந்தவித பயமும் எந்தவித கோழைத்தனமும் இல்லாமல் 200வது நாளில் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி செய்தியை தான் இன்னைக்கு பதிவு செய்கிறாரு. ஸோ இதோடு சேர்த்து இன்னும் சில தகவல்களும் வந்திருக்கு. இந்த 200 நாளில் என்னென்ன அமைப்புகள் எவ்வளோ தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான். குறிப்பாக இஸ்ரேலை நோக்கி இப்போ முதலாவதாக அல் கசாம் பிரிகேடர் பார்த்தீங்கன்னா, அல் கசாம் பிரிகேடர் இந்த 200 நாளில் கிட்டத்தட்ட 1800 தாக்குதலுக்கு அதிகமான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி சிறு தாக்குதல், பெருந்தாக்குதல், அதே போன்று ஷார்ட் ரேஞ்ச் மிசில் ஆகட்டும், அதே மாதிரி பெலஸ்டிக் மிசில்களில் லாங் ரேஞ்ச் மிசில் ஆகட்டும், யாசின் 105 வச்சு அடிக்கிறதாகட்டும், ஏபிசி துருப்புகளாகட்டும், அதே மாதிரி வந்து ஐயாஸ் 250 ராக்கெட்டை வச்சு அடிக்கிறதாகட்டும், இதெல்லாம் சேர்த்து 1800க்கு அதிகமான தாக்குதலை வந்து அல் கசாம் பிரிகேடர் நடத்தியிருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1637 தாக்குதல், இல்லை கிரவுண்ட் தரைவழியான தாக்குதல் 1404, வான்வழியான தாக்குதல் 182, கிட்டத்தட்ட 51 ட்ரோன்களை அடிச்சு வீழ்த்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்பு ஈராக்கில் இருக்கக்கூடிய, சிரியாவில் இருக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட 65 வான்வழி தாக்குதல்கள் நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே அமெரிக்க பேஸ் நிலையங்களை நோக்கி அடிச்சிருக்காங்க. கோலன் ஹைலைட்ஸ் ஆகட்டும், இன்னும் சில இடங்களில் அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 88 இஸ்ரேலை நோக்கியும் சில தாக்குதல்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ சிரியாவாகட்டும் அவங்களும் இந்த கால்குலேஷனுக்குள்ளே தான் வர்றாங்க. ஸோ இத்தகைய டீட்டெயில் தகவல்கள் எல்லாமே இந்த 200வது நாளில் வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவான தாக்குதல் என்பது மத்திய கிழக்கில் இதுவரையும் இஸ்ரேல் மேலே எந்த நாடும் செய்யாத ஒரு தாக்குதல். குறிப்பாக இந்த 200 நாளில் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது மேற்குலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியாக தான் காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இன்னைக்கு இஸ்ரேலுடைய எல்லைக்குள்ள பூந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லா வந்து அவர்கள் அவர்களுடைய ரிவர், அவங்களுடைய ஆற்றங்கரைக்கு அந்த பக்கம் அனுப்பணும் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய எண்ணமாக காணப்படுச்சு. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட 10லிருந்து 30 கிலோமீட்டர் உள்நோக்கி சென்றிருக்கிறாங்க ஹிஸ்புல்லா அப்படிங்கிற தகவலும் கிடைத்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்காவுடைய கொலம்பியா யூனிவர்சிட்டியில அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே உள்ளிருப்பு போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்கிற விஷயத்தை பார்த்தோம். தொடர்ந்து இந்த போராட்டம் உக்கிரமாக சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னா, குறிப்பாக இவர்களை ஒடுக்கக்கூடிய வேலையை, இவர்களை காவல்துறையை வச்சு கைது செய்யக்கூடிய ஒரு வேலையும் ஒரு பக்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பிரிட்டன் ஆகட்டும், அதே மாதிரி அமெரிக்காவாகட்டும் உக்ரைனுக்கான நிதிகளை கூடுதலாக ஒதுக்கிட்டே இருக்காங்க. 60 மில்லியன் டாலர், 100 மில்லியன் டாலர்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் போட்டி போட்டுட்டு உக்ரைனுக்கு ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், உக்ரைனை வலுப்படுத்துவதன் மூலம் ரஷ்யா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ ரஷ்யாவை உடனடியாக வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த செயல்பாடுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதே வேளையில் நியூக்ளியர், அதாவது அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த நிலைப்பாடு என்பது எந்த நாடு முன்னாடி பயன்படுத்தும் அப்படிங்கிற அளவு பேச்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா உக்ரைனே ரஷ்யா என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுடைய கிரிமியா தலைநகரத்தை நோக்கி உக்ரைன் தாக்குதல் நடத்துச்சு. குறிப்பாக உக்ரைனுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய நேட்டோ சக்திகள், பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஈடுபட்டுச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மறுபக்கம் ஒரு அச்சுறுத்தல் வந்துட்டு இருக்குது. வடகொரியா இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலை, ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, வடகொரியா என்ன பண்ணுதுன்னா தென்கொரியா மற்றும் அமெரிக்கா மேலே நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வருது. இந்த பக்கம் ஈரான் கிட்டத்தட்ட நியூக்ளியரை தயாரித்து முடிச்சிருச்சு, விரைவில் அந்த நியூக்ளியரை இஸ்ரேல் மேலே பயன்படுத்தும் அப்படிங்கிற செய்தியை ஜெர்மன் ஊடகங்கள் சில செய்திகளாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ கிட்டத்தட்ட இந்த நியூக்ளியர் வெப்பன் அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய விஷயத்துல ஒரு போட்டி நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இது அடுத்து காசாவில் ரஃபாவுக்குள்ள நுழைவதற்கான வேலையை இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்ய ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய சேனலாக இருக்கக்கூடிய சேனல் 12 ஆகட்டும், ஹரோம் நியூஸ் பேப்பர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை ஆகட்டும், இதெல்லாம் இந்த செய்தி வெளியிட்டிருக்குது. அதாவது கான் யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கிடங்குல ராணுவ தளவாடங்களை பதுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரஃபாவுக்குள்ள அடுத்த நடவடிக்கைகளை எப்போ வேணாலும் நிகழ்த்தலாம் அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்தவண்ணம் இருக்கு. அடுத்து அமெரிக்காவுடைய பென்டகன் இன்னைக்கு ஒரு அறிக்கையை ஈராக் நோக்கி விட்டுருக்கு. ஈராக்குடைய தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கு, ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் எல்லாமே அமெரிக்க பேஸ் நிலையங்களை, அமெரிக்க ராணுவ தளங்கள் மேலே தாக்குதல் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ உடனடியாக இதை நிறுத்த வேண்டும் என்று இன்னைக்கு பென்டகன்ல இருந்து செய்தி வெளியாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் அர்ஜென்டினாவுடைய தலைவர் சேவியர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி. ஏன் தீவிரவாதின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த அர்ஜென்டினா நாடு ஒரு குட்டி இஸ்ரேலா செயல்பட்டு இருக்குது. இஸ்ரேலில் என்னென்ன விஷயங்கள் அமல்படுத்தப்படுதோ அந்த விஷயங்கள் எல்லாமே அர்ஜென்டினாவும் முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. ஸோ அர்ஜென்டினாவை பற்றி பேசும்போது அர்ஜென்டினாவுடைய கால்பந்து வீரராக இருக்கக்கூடிய மெஸ்ஸி கூட என்ன பண்றாரு, சில சமயங்களில் இந்த இஸ்ரேல் சார்புடைய நிலையில இருக்கிறாரோ அப்படிங்கிற ஐயம் வருது. ஸோ இந்த மெஸ்ஸிக்கும் ரொனால்டோக்கும் மத்தியில கூட இந்த கருத்து முரண்பாடுகள் காணப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுட்பாலை நேசிக்கக்கூடிய சொல்றாங்க. அதாவது ரொனால்டோ வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்காரு, மெஸ்ஸி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சாஃப்ட் சைலண்டாக ஆதரவாக இருக்கிறாரு, அந்த மாதிரி டேட்டூலாம் பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் அர்ஜென்டினாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த சேவியர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த இஸ்ரேலை நாங்கள் வலுப்படுத்துவோம், இந்த இஸ்ரேலுக்கான எல்லா உதவிகளும் செய்வோம். குறிப்பாக இந்த சமயத்தில் ஒரு வழக்கை கொண்டு வராரு. 1994 வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு அமைச்சர் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறார் அப்படிங்கிற இந்த அமைச்சர் மேல இன்னைக்கு வழக்கு போட்டு இந்த அர்ஜென்டினாவுடைய தலைவர் மேசியர் உள்ள இழுத்து மீண்டும் அவரை சிறைக்கு தள்ளணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அமெரிக்காவிடம் வச்சு இந்த வழக்கை மீண்டும் கையில் எடுத்திருக்காரு. ஸோ இதன் மூலம் என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் இஸ்ரேலுக்கு சாதகமாக ஈரான் இன்னும் பல்வேறு நாடுகளில் போராளி குழுக்களாக இருக்கக்கூடியவர்களை ஏதோ வகையில் பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் சுத்திட்டு இருக்கிறார். அப்போ முழுக்க முழுக்க அர்ஜென்டினா என்பது ஒரு சின்ன இஸ்ரேலாக, சின்ன ஜியோனிச சிந்தனை கொண்ட ஒரு நாடாகவே அந்த தலைவர் மாற்றி வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் ஆட்சியாளர் என்னைக்குமே ஜியோனிச சிந்தனையாளர்களாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.